ஓமலூர் கள்ளிக்காடு பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரது மனைவி செல்வி என்கிற தமிழ்ச்செல்வி இன்று காலை வீட்டு வாசலில் இருந்த கம்பி ஒன்றில் மழையின் ஈரத்தன்மை காரணமாக மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்ததை அறியாமல் அதை தொடும்போது மின்சாரம் பாய்ந்து பரிதாபமாக உயிரிழந்தார். ஓமலூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தலைவாசல் சுற்று வட்டார பகுதியில் நேற்றிலிருந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாரதிநகர் சின்ன ஏரி நிரம்பி தண்ணீர் வீணாவதை கண்ட கிழக்கு ராஜபாளையம் நத்தக்காடு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று கூடி ஜேசிபி மூலமாகவும் மண்மூட்டைகளை அடுக்கியும் ஏரி வாய்க்காலை தூர்வாரியும் தண்ணீரை கிழக்கு ராஜபாளையம் ஏரிக்கு கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் காரணமாக இளைஞர்களுக்கு பாராட்டுக்கள் குவிகின்றது. ஏத்தாப்பூர் காவல் நிலையம் பகுதியில் தொடர்ந்து விபத்து, கொலை போன்ற பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெற்றன. குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பூசணிக்காய் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டதாக வீடியோ வைரலானது. ஏத்தாப்பூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் குமரனை சேலம் ஆயுதப்படைக்கு தற்காலிகமாக பணியிட மாற்றம் செய்து சேலம் மாவட்ட எஸ்பி கௌதம் கோயல் உத்தரவிட்டார். சேலம் மாவட்டத்திற்கு பெஞ்சல் புயல் காரணமாக ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளது. நேற்று மதியம் முதல் சேலம் மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அதன் காரணமாக பொதுமக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். வெள்ள அபாயங்கள் மற்றும் கட்டுப்பாட்டு அறைக்கு வரும் அவசர அழைப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு செய்தார். சேலம் மாவட்டத்தில் தீனதயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் வளர்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் இலவச திறன் வளர்ப்பு பயிற்சியுடன் வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. இதற்கான தேர்வு முகாம் ஆத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வரும் டிசம்பர் நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு நடக்க உள்ளது. இதில் தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு இலவசமாக சீருடை, உணவு, தங்குமிடம் ஆகியவை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் கரையை கடந்து புதுச்சேரி அருகே நிலப்பகுதியில் உள்ளது. தொடர்ந்து சேலம் தர்மபுரி மாவட்ட நிலப்பரப்பு வழியாக செல்லும் என்பதால் சேலம் மாவட்டத்தில் சில இடங்களில் மிக கனமழையும் இன்று இரவு முழுவதும் நாளையும் நல்ல மழை இருக்கும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் கவியானந்த் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு பேரூராட்சி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நல சங்கத்தின் ஆறாவது மாநில பொதுக்கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி சேலம் ஏவிஆர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதிலும் இருந்து ஓய்வு பெற்ற பேரூராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சேலத்தில் திமுக சார்பில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் ஐ லியோனி கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், சேலம் மாநகர செயலாளர் ரகுபதி, பொதுக்குழு உறுப்பினர் அமான் என்கின்ற நாசர் கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கட்சியை வச்சு என்ன செய்யறது யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். அவங்க கட்சி பொருளாளரே கட்சியை பத்தி இப்படி சொல்லிட்டு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார் தெரியுமா? அதுதான் இருக்கிறதுலே சூப்பர் காமெடி. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கும் வரை ஓய மாட்டோம். யாரு? திண்டுக்கல் சீனிவாசன்.
பெஞ்சல் புயல் காரணமாக மாவட்டம் முழுதும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அறுபது அடி கொள்ளளவான கரியகோயில் ஆனைமடுவு அணையானது நிரம்பி அணைக்கு வரும் முழு தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டார். ஆத்தூர் அணைமேடு பகுதியில் தண்ணீர் பெருக்கெடுத்து இன்று ஓடியது. ஆத்தூர் வசிஷ்டர் நதியில் வெள்ளப்பெருக்கு மக்களுக்கு எச்சரிக்கை.